இந்த CNI 2023 அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் நெட்வொர்க் ஆஃப் இந்தியாவினுடைய ஒரு மாநிலம் தழுவிய ஒரு ஆனுவல் கான்ஃபரன்ஸ். இதனோட நோக்கம் என்ன அப்படின்னா வந்து எங்களுடைய உறுப்பினர்கள் ஒரு 1000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க கன்ஸ்ட்ரக்ஷன் நெட்வொர்க் ஆஃப் இந்தியாவில். அவங்களுடைய ஒரு சங்கமித்த ஒரு திருவிழா தான் வந்து இந்த சினர்ஜி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் நிறைய கலை நிகழ்ச்சிகள், நிறைய தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய பேச்சாளர்கள், பட்டிமன்றம், அப்புறம் வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நிறைய இருக்குது. 2 நாட்கள் நடக்குது. இதில் ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னா வந்து சிஎன்ஐனுடைய எக்ஸலன்சி அவார்ட்ஸ். இன்னைக்கு இருக்கக்கூடிய லீடிங் ஆர்கிடெக்ட், பில்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஒரு 30 பேருக்கு பல கேட்டகரியில் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அவார்ட்ஸ், எக்ஸலன்சி அவார்ட்ஸ் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஈவினிங் எங்களுடைய CNI உறுப்பினர்கள் அவர்களுக்கான ஒரு அவார்டு ஃபங்க்ஷனும் இதில் அடங்கியிருக்கு. ஸோ இன்னைக்கு தொடங்க இருக்கிற இந்த CNI 2023 நாளை சாயந்தரம் வரைக்கும் நடக்கும் அப்படின்றத தெரிவிக்கிறோம்.
சார், சினர்ஜினா என்ன?
Synergy is called energy. சினர்ஜின்றது இந்த கான்ஃபரன்ஸினுடைய ஒரு நேம். அதாவது நாங்கள் வருஷம் வருஷம் ஒரு நேம் வைப்போம். அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் நெட்வொர்க் ஆஃப் இந்தியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான துறையில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வர்த்தக அமைப்பு. இதுல நடக்கக்கூடிய வருடாந்திர கான்ஃபரன்ஸ்.
கண்காட்சி மாதிரி வச்சிருக்கீங்களா?
கண்காட்சியும் இருக்கு, பில்டுகான் கண்காட்சின்னு இருக்கு. அதுல ஒரு 80 ஸ்டால்கள் இருக்கு. ஸோ வேரியஸ் டைப் ஆஃப் நமக்கு வேண்டிய கதவு, ஜன்னல், அப்புறம் வந்து யூபிவிசி விண்டோ, ஃப்ளோரு, இந்த மாதிரி புது புது விஷயங்கள்லாம் வந்து அதில் இடம்பெற்றிருக்கு. இது பொதுமக்கள் வந்து முக்கியமாக வந்து பார்வையிடலாம். அது வந்து அனுமதி இலவசம்.
மாடர்ன் டெக்னாலஜி நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான
எல்லாமே இருக்கு. எல்லாமே புதுசான எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். இங்கே வந்து பொதுமக்கள் வந்து தாராளமாக இங்கே வந்து பார்த்துட்டு கண்டுகளிக்கலாம்.
எத்தனை சார்?
நாளைக்கு வரைக்கும் நடக்குதுங்க. சனி ஞாயிறு 2 நாட்கள்.
சார், இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக யாராவது கலந்துக்கிறாங்க?
சிறப்பு அழைப்பாளர்கள் அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னா CN Narayan Rao அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்கிடெக்சரல் ஃபர்ம். அதனுடைய தலைமை நிர்வாகி ஆர்கிடெக்ட் சீனிவாசன் அவர் வராருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சிகள்ல நிறைய பேர் வராங்க. அதாவது மதுரை முத்து குழுவினருடைய பட்டிமன்ற நிகழ்ச்சி இருக்கு. பவா செல்லதுரை, பிக் பாஸ் பவா செல்லதுரை அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று வீடுகள் அதை பத்தி வந்து பேசுறாரு ஒரு ஹாஃப் அன் அவர். அதுக்கு அடுத்தது மதுரை முத்து பேசுவாரு. அதை பத்தி இவர் நம்மளுடைய அந்த சினர்ஜினுடைய சேர்மன் KKV அருள் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார் உங்களுக்கு.
Morning all. This is Arul, Regional Director, Construction Network of India. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நெட்வொர்க் ஆஃப் இந்தியான்றது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில இருக்கிறவங்களுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதம். நானும் இதுல வந்து அடிப்படை உறுப்பினர், அதுக்கப்புறம் தான் ரீஜனல் டைரக்டர். இதுல சேர்ந்ததுல இருந்து ஒவ்வொருத்தருடைய பிசினஸும் வந்து அடுத்த நிலைக்கு போயிருக்குது. ஒரு என்ன பிசினஸ் அவங்க பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த பிசினஸ்ல இருந்து அவங்களுடைய இருமடங்காக அவங்களுடைய தொழில்கள் வந்து பல மடங்கு வந்து பண்றதுக்கான வாய்ப்புகள் இங்கே உருவாக்கி தரப்படுகிறது. அதுக்குரிய மிகச்சிறந்த பிளாட்ஃபார்ம் தான் இந்த Construction Network of India. So அதுல வந்து இந்த சினர்ஜின்றது ஒரு பார்ட் எவ்ரி இயர் நம்ம பண்றது. சார் சொன்ன மாதிரி இதுல வந்து இன்னைக்கு வந்து கலை நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில மதுரை முத்து குழுவினர் வந்து பட்டிமன்றம் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பவா செல்லதுரை அவங்க வந்து ஸ்பீச் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஈரோடு மகேஷ் விஜய் டிவி புகழ் அவர் பண்றாங்க, அவர் வந்து அவருடைய ஸ்பீச் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சன் சிங்கர் பிரியங்கா அவங்க வந்து ஒரு 2 மணி நேரம் வந்து சிங்கிங் ப்ரோக்ராம் பண்றாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இமான் அண்ணாச்சி, அப்புறம் கிரேசி மோகன் ட்ரூப்பு, ஸோ இவங்க எல்லாருமே வந்து நிறைய கலை நிகழ்ச்சிகள் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் அவர் நம்ம ஃபவுண்டர் சார் சொன்ன மாதிரி 40க்கும் மேற்பட்ட மிகச்சிறந்த கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில இருக்கக்கூடிய ஆர்கிடெக்ட், பில்டர்ஸ், ப்ரொமோட்டர்ஸ் இவங்களுக்கு நாங்க வந்து எக்ஸலன்சி அவார்டு கொடுக்குறோம். இதுல இருந்து அவங்கள வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமா வந்து நாங்க செலக்ட் பண்ணியிருக்கோம், தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நாங்க வந்து அவார்டு கொடுக்குறோம். எங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் நெட்வொர்க் ஆஃப் இந்தியா சார்பாக இந்த அவார்டு வந்து தரப்படுகிறது. இது எல்லா வருஷமும் நாங்கள் தொடர போறோம். ஸோ இந்த துறையில இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த அவார்டு வந்து கண்டிப்பாக தொடரும். இது மட்டும் இல்லாம எங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் நெட்வொர்க் ஆஃப் இந்தியாவில் இருக்க உறுப்பினர்களுக்கு நாளைக்கு மதியம் வந்து ஒரு 3 மணி நேரம் இந்த 1 இயர் பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் அவார்டு தரப்போறோம். அதுதான் இந்த நிகழ்ச்சியோட சுருக்கம்.
இது எத்தனாவது வருஷமா நடத்துறீங்க?
இது 2வது வருடங்க. போன வருஷம் நாங்கள் கோயம்புத்தூர்ல நடத்தினோம். அதோடைய பேர் வந்து கான்ஃபுளுயன்ஸ். இந்த வருஷம் நாங்கள் நடத்துற கான்ஃபரன்ஸ் பேர் வந்து சினர்ஜி. ஆமாங்க, ஒரு ஒரு வருடமும் ஒரு ஒரு ஊர்ல பண்ணிட்டு இருக்கிறோம்.
இதை பற்றி டீட்டெயில் வந்து வணக்கம். என் பேர் வந்து கார்த்திக் பத்மநாபன். நான் ரீஜன் 4ஓட ரீஜனல் டைரக்டர். இது சினர்ஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் கமிட்டி சேர்மனாக நான் இருக்கேன். இங்கே ஃபவுண்டர் உதயகுமார் சார், இவர் வந்து சேர்மன் நம்ம அருள் சார், இவங்க 3 பேரும் உங்களுக்கு பேட்டி கொடுக்குறோம். நாங்கள் main construction network of India அப்படிங்கிறது என்னன்னா, கட்டுமான துறையில் இருக்கவங்களை மட்டும் இணைச்சு ஒரு சாப்டராக உருவாக்குறாங்க. அதாவது ஒரு சாப்டர்ல 50 மேற்பட்ட மெம்பர் இருக்கலாம். அதுல ஒவ்வொரு துறையில ஒவ்வொருத்தர் மட்டும்தான் பங்கெடுத்துக்க முடியும். இந்த கட்டுமான துறையில இருக்கிறவங்க எல்லாம் ஒரு சாப்டரா உருவாகி தங்களுக்குள்ள பிசினஸ் பரிவர்த்தனைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து வாங்கிக்கிறோம். இது இலவசமாக செய்யப்படுற ஒரு நிகழ்ச்சி. இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா இந்த மாதிரி பிசினஸ் நெட்வொர்க்கிங் ஃபோரம் நிறைய இருக்கு. ஆனா திரு உதயகுமார் அவர்கள் கட்டுமான துறைக்கு தனியா ஒரு சாப்டர் உருவாக்கியிருக்காங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க மொத்தம் 40 சாப்டர், கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட மெம்பர்ஸ் இருக்காங்க. இது வரைக்கும் 1500 கோடிக்கு மேல வர்த்தகம் நடந்திருக்கு. ஸோ இந்த சினர்ஜிங்கிற ஒரு ஃபங்க்ஷன்னால நாங்க 1500 கோடி வர்த்தகம் பண்ணக்கூடிய இந்த கட்டுமானத்துறை சேர்ந்த அனைத்து நபர்களும் இங்கே ஒருங்கிணைஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம ஃபவுண்டர் உதயகுமார் அவர்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். எங்களுடைய துறையில நாங்க அடுத்த நிலைக்கு எங்கள் துறை சார்ந்த நபர்கள் மிக பலத்தோடு இருக்கிறதுக்கு மிக உதவியா இருக்கிறது இந்த CNI. So இந்த கட்டுமான துறையில நாங்க சாதிக்கிறோம் அப்படின்னம்னா எங்களுக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா CNI 70% support பண்ணுது. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் 40 கோடிக்கு வர்த்தகம் பண்ணியிருக்கேன்.
நிறைய கொடுத்துருக்கேன் என்னோட நண்பர்களுக்கு. அது எல்லாத்துக்கும் இந்த CNI ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்மா இருக்கு. என்னோட துறை எப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் ரோடு பேவர் பிளாக் தான் பண்ணுவேன். எனக்கு மற்ற அனுபவம் இல்லாமல் இருந்தது. ஆனா இன்னைக்கு ஏசியில இருந்து, எலக்ட்ரிக்கல் இருந்து, மெட்டீரியல் வாங்குறதுல இருந்து, ஆர்கிடெக்சர்ல இருந்து, கட்டுமான துறையில மொத்தமா என்ன வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சா அதை என்னால செய்ய முடியும். என்ன காரணம்னா, என்ன மாதிரியே அனுபவம் வாய்ந்த இந்த துறையில, கட்டுமான துறையில அனுபவம் இருக்கிற நபர்கள் ஒருங்கிணைஞ்சு இங்க இருக்காங்க. மிகவும் நம்பகத்தன்மையான நபர்கள் இருக்காங்க, அனுபவமான நபர்கள் இருக்கிறதுனால கட்டுமான துறையை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் தான் இந்த CNI. இந்த CNIல வந்து சேர்றதுனால தங்களோட வியாபாரத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக முடியும். அதே அந்த எடுத்துட்டு போனவங்க எல்லாம் சேர்ந்து கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய கொண்டாட்டம் தான் CNI synergy. இது வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் போன வருஷம், இந்த வருஷம் வந்து சென்னையில பண்றோம். நெக்ஸ்ட் திருச்சி, மதுரை, ஈரோடு, சேலம், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு வருஷமும் நாங்க இணைஞ்சு எங்களோட வியாபாரத்தை பெரிய லெவல்ல கொண்டு போறதுக்கு உதவி செய்யற மிஸ்டர் ஃபவுண்டர் உதயகுமார் அவர்களுக்கு எங்களுடைய நன்றி. Thank you.